ராதே கிருஷ்ணா. அழகான மரவந்தே பீச் இதுதான். நீங்கள் இந்த பக்கம் பார்க்கறது அரபிக் கடல். இதுதான் N H அறுபத்தி ஆறு. சரியா பாம்பே, கோவா, கன்னியாகுமரி வரைக்கும் இந்த ரோடு தான் போகிறது. ஸோ இந்த ரோடோட அந்த பக்கத்தில் அழகாக சுவர்ணா நதி போயின்னு இருக்கா, சுவர்ண நவான்னு, சௌபர்ணிகா அப்படின்னு சொல்லுவார்கள். ஸோ இந்த கடல் அந்த பக்கமாக நதி, இதுக்கு நடுவில் தான் இந்த ரோடு. ஸோ அப்பப்போ கடல் அரிப்பில் இந்த ரோடு கட் ஆகிடும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய சில வேத வித்வான்கள் எல்லாம் சேர்ந்துண்டு பகவானிடத்தில் பிரார்த்தி பிரார்த்திச்சுண்டு இந்த பீச்சில் அழகாக அவர்கள் ஜம்முன்னு விஷ்ணு சகஸ்ரநாமம் ஜபிச்சார்கள். ஜபிச்ச உடனே கொஞ்ச நாள் ஜபிக்க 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 கடல் வந்து நல்லா அவ்வளோ தூரத்திலிருந்து கொஞ்சம் உள்வாங்கி இந்த இடத்துல கொஞ்சம் சமாதானம் ஆயிடுது. அதனால் இன்றைக்கி அந்த road protected. So Maravanthe beach அப்படின்னு இதுக்கு பெயர். கட்டாயம் பார்க்கணும். உடுப்பியிலிருந்து முருடேஸ்வர் போகிற வழி, இல்லாட்டி கொல்லூர் போகிறது கட் பண்ணுறது முன்னாடி கொஞ்சம் தூரம் வந்தோம்னா இந்த ரூட் வந்துடலாம். Vishnu Sahasranama Beach அப்படி தான் நான் அதை பற்றி சொல்லுவேன் எப்பொழுதுமே. கட்டாயம் சேவிக்க வேண்டிய ஒரு இடம். ராதே கிருஷ்ணா.